மட்டக்களப்பு காத்தான்குடியில் பெருந்திரளான மக்களின் பங்கேற்புடன் ஹஜ் பெருநாள் திடல் தொழுகை சிறப்பாக நடைபெற்றது. தொழுகையை தொடர்ந்து விசேட ஹஜ் பெருநாள் தின உரையும் ஆற்றப்பட்டது.
لمن حمده.
அம்பாறை மருதமுனை கடற்கரை திறந்த வெளியில் ஹஜ் பெருநாள் தொழுகை இடம்பெற்றது. கிண்ணியா நகரசபை மைதானத்திலும் பெருநாள் தொழுகை நடைபெற்றது. புத்தளம் கொத்தாந்தீவு முஹைதீன் ஜும்மா மஸ்ஜிதில் புனித ஹஜ் பெருநாள் தொழுகையும் குத்பா பிரசங்கமும் நடைபெற்றது. கொழும்பு பெரிய பள்ளிவாசலில் புனித ஹஜ் பெருநாள் தொழுகை இன்று நடைபெற்றது. இதில் அதிகளவிலானவர்கள் பங்கேற்றனர். கொழும்பு தெவட்டகஹா பள்ளிவாசலிலும் ஹஜ் பெருநாள் தொழுகை நடைபெற்றது.
اهدنا الصراط المستقيم. الله لمن حمده. الله أكبر. آتنا في الدنيا حسنة وفي
ஈதுல் அல்ஹா ஹஜ் பெருநாள் தொழுகை யாழ்ப்பாணம் 5 சந்தியிலுள்ள ஜின்னா மைதானத்தில் இன்று காலை இடம்பெற்றது.
الله أكبر. الحمد لله رب العالمين. إنه
மன்னார் மூர் வீதி பெரிய பள்ளிவாசல் மற்றும் முஹைதீன் ஜும்மா பள்ளிவாசலில் சிறப்பு ஹஜ் பெருநாள் தொழுகை இடம்பெற்றது. இதனை தவிர நாட்டின் மேலும் பல பகுதிகளில் நடைபெற்ற ஹஜ் பெருநாள் தொழுகைகளில் அதிகளவிலானவர்கள் பங்கேற்றிருந்தனர்.
ஒரு நாடாக அனைவருக்கும் முன்னால் காணப்படும் சவால்களை முறியடித்து மக்கள் விரும்பும் முன்னேற்றகரமான மற்றும் நாகரிகமான நாட்டை கட்டி எழுப்புவதற்கு தேவையான சமூக, பொருளாதார மற்றும் அரசியல் மாற்றத்தை மேற்கொள்வதில் அனைவரின் கூட்டு முயற்சி, தலையீடு மற்றும் பங்கேற்பு மிகவும் முக்கியமானது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ஹஜ் கொண்டாட்டம் அந்த பொதுவான நோக்கத்திற்காக கைகோர்க்க ஒரு சிறந்த தளத்தை உருவாக்குவதாக ஹஜ் பெருநாளை முன்னிட்டு வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். உலக மக்கள் அனைவரின் இதயங்களிலும் சமத்துவம், சகோதரத்துவம் மற்றும் தியாக உணர்வுகளை உருவாக்கும் ஹஜ் கொண்டாட்டம் உலக அமைதிக்கான ஒரு சிறந்த செய்தியாகும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
சுயநலத்தை துறந்து சகவாழ்வின் மகத்துவத்தை உணர்ந்து ஒற்றுமையுடனும் சகோதரத்துவத்துடனும் ஹஜ் யாத்திரையை மேற்கொள்ளும் நாட்டிலும் உலகெங்கிலும் வாழும் சகோதர முஸ்லிம் மக்கள் இன்று ஹஜ் பெருநாளை மிகுந்த பக்தியுடன் கொண்டாடுவதாக பிரதமர் ஹரணி அமரசூரிய தனது வாழ்த்துச் செய்தியில் தெரிவித்துள்ளார். அவர்களின் இந்த நோக்கத்துடன் இசைந்து போகின்ற கொள்கையுடைய ஒரு அரசாங்கத்தின் கீழ் இம்முறை ஹஜ் பெருநாளை கொண்டாட வாய்ப்பு கிடைத்துள்ளமை இம்முறை பெருநாளின் சிறப்பம்சமாகும் என பிரதமர் சுட்டிக்காட்டியுள்ளார். அனைவருக்கும் வளங்கள் சமமாக பகிரப்படும் தன்னலமற்ற ஒரு சமூகத்தை நாட்டில் உருவாக்குவதே அரசாங்கத்தின் நோக்கமாகும் என பிரதமர் தனது வாழ்த்துச் செய்தியில் குறிப்பிட்டுள்ளார்.